களர் நிலத்தை விளை நிலமாக மாற்றும் நானோ தொழில்நுட்பம். களர் நிலத்தில் ஏறி மண்ணை நிரப்பி அதை விளை நிலமாக மாற்றுவதில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நார்வே நாட்டு பாலைவன கட்டுப்பாடு துறை புதுமையை புகுத்தியுள்ளது. திரவ நானோ கிளே, லிக்விட் நானோ கிளே LNC என்று பெயரிடப்பட்டிருக்கும் இந்த நானோ தொழில்நுட்பம் மூலம் பாலை மணலை 7 மணி நேரத்தில் விளை மண்ணாக மாற்றி வருகின்றனர். அப்பகுதி மண்ணுடன் களிமண், தண்ணீர் ஆகியவற்றை கலப்பதால் மண் துகள்கள் பூசப்பட்ட அந்த கலவை சாதாரண மண்ணை போல தண்ணீரையும் ஊட்டச்சத்துக்களையும் தக்க வைத்துக் கொள்ளும் திறன் பெறுகின்றன. இந்த முன்னேற்றம் பாலைவனங்களையும் பயன்பாட்டில் இல்லாத வறண்ட நிலங்களையும் பாரம்பரிய முறைகளில் 10-15 ஆண்டுகள் எடுக்கும் வேலையை கிட்டத்தட்ட உடனடியாக பயிர் நிலங்களாக மாற்ற முடியும் என்பதை காட்டுகிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் அமெரிக்காவில் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்ட இந்த புதுமை விவசாயத்தில் புரட்சியை ஏற்படுத்தி பாலைவனமயமாதலை எதிர்த்து எதிர்கால தலைமுறைகளுக்கு நிலையான உணவு உற்பத்தியை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திரவ நானோக்ளே தொழில்நுட்பம் என்பது ஒரு புதுமையான விவசாய முறையாகும். இது சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட நானோ அளவிலான களிமண் மற்றும் நீர் பரவலை பயன்படுத்துவதன் மூலம் மணல் மற்றும் பயிரிட உகந்ததாக இல்லாத நிலத்தை தண்ணீரை தக்க வைத்து வளமான நிலமாக மாற்றும் புதுமையான வேளாண்மை முறையாகும். LNC என்பது குறிப்பிடப்பட்ட நிபந்தனைகளில் களிமண் மற்றும் தண்ணீரை இயந்திர முறையில் கலந்து நானோ அளவிலான களிமண் துகள்களை கொண்ட நிலையிலான கலவையை உருவாக்குவதன் மூலம் தயாரிக்கப்படுகிறது. இந்த திரவம் மணற்பாங்கான நிலத்தில் பயன்படுத்தப்படும் போது களிமண் துகள்கள் மணல் துகள்களை சுற்றி ஒட்டிக்கொண்டு மண்ணின் நீர் மற்றும் சத்துக்களை தக்க வைத்துக் கொள்ளும் திறனை பெரிதும் அதிகரிக்கிறது. இதன் மூலம் வறண்ட மற்றும் பாலைவன சூழல்களில் தாவரங்கள் சிறப்பாக வளர இயலும். LNC சுமார் 7 மணி நேரத்திற்குள் 30-60 சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மண்ணை ஊடுருவி மாற்றும் திறன் கொண்டது. இயற்கையாக இந்த செயல்முறை பல ஆண்டுகள் ஆகும் நிலையில் இந்த புதிய தொழில்நுட்பம் வேகமான மண் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட மண் பாசன தேவைகளை 65-77% வரை குறைக்கிறது. இந்த நீர்த்திறன் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலையான விவசாயத்திற்கான முக்கிய கருவியாக அமைகிறது.